அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி பஞ்சாமிர்தம். பழனி அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லலாங்க. பஞ்சாமிர்தம் அப்படின்னா நம்மளுடைய நமக்கு வந்து எண்ணற்ற ஒரு எண்ணங்கள் தோன்றும். சுவை இருக்கட்டும், அதனுடைய நிறம், அதனுடைய மனம், அதனுடைய சுவை வந்து வேறு எந்த ஒரு இடத்துல நாம் பஞ்சாமிர்தம் வாங்கி உண்டாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பழனிக்கு அப்படின்னு சொன்னால் பஞ்சாமிர்தம் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதோ அதே மாதிரி உலக புகழ்பெற்ற பழனி பஞ்சாமிர்தம் ரகசியம் அப்படின்னு ஒன்று இருக்கிறதுங்க. ஆச்சரியப்படக்கூடிய அளவில் அந்த பழனி பஞ்சாமிர்தத்தில் மருத்துவ குணங்கள் அலாது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, அதை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பழனி பஞ்சாமிர்தத்துக்கு வந்து புவிசார் குறியீடு இருக்கிறதாகவும் பலரும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து வியக்க வைக்கக்கூடிய வகையில் அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னடா ஒரு பஞ்சாமிர்தத்தில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பழனி பஞ்சாமிர்தம் பற்றி மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர்த்து அது குறிப்பான பல அதிசயத்தக்க விஷயங்களை வந்து தொடர்ந்து நாம் இந்த சேனலை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மகத்துவம் இருக்கிறது சொல்லலாம். ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த நேந்திர சிப்ஸ் அது வந்து பிரசித்தி பெற்றது. திருப்பதி கோவில் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா திருப்பதி லட்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பழனி அப்படின்னு வந்தோம்னா பஞ்சாமிரதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் அங்கு வழங்கக்கூடிய பிரசாதத்திற்கு அப்படின்னே ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது. ஆனால் எங்கும் கண்டிராத ஒரு மகத்துவமும் சிறப்புகளும் அதையும் தாண்டி பல அதிசயங்களும் நிறைந்திருக்கிறது தான் இந்த பழனி பஞ்சாமிரதம் அப்படின்னு சொல்லலாம். வழக்கமாக கோவில்களில் சாமிக்கு நைவேத்தியமாக உணவு வகைகள் அந்தந்த கோவிலுக்கு அப்படின்னு உரிதான ஒழுங்குமுறைப்படி தயாரிக்கப்பட்டு தெய்வங்களுக்கு படைக்கப்படும். தெய்வங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த பிரசாதங்கள் பக்தர்களுக்கும் வழங்கப்பட்டு வருது. இதில் திருப்பதி கோயில் லட்டு, மதுரை அழகர் கோவிலில் சம்பா தோசை அப்படின்னு பல்வேறு பிரசித்தி பெற்ற பிரசாதங்கள் இருக்கிறது. அந்த வகையில் பழனி கோவிலில் பஞ்சாமிர்தம் பக்தர்களிடம் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியுமா? அதாவது பழனம் அப்படின்னா பழம் சொல்லில இருந்து வந்ததுதான் பழனி. பழனம் அப்படின்னா விளைச்சலை தரக்கூடிய நிலத்தை குறிக்கிறதுங்க.
நல்ல விளைச்சல் நிறைந்த பகுதியாக இருக்கிறதுனால தான் பழனி அப்படின்ற பெயர் வந்ததாக சொல்றாங்க. அதே போல சிவனும் பார்வதியும் தம்முடைய இளைய மைந்தன் முருகப்பெருமான ஞான பழனி அப்படின்னு அழைத்ததால பழனி என வழங்கப்பெற்று பிறகு பழனி அப்படின்னு மருவியதாகவும் சொல்றாங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல மூணாவது படை வீடாக திகழ்கிறது பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோயில்ல கந்தபெருமான் ஆண்டிகோலத்துல தண்டாயுதபாணியாய் காட்சியளிக்கிறார். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துல பாத்தீங்க அப்படின்னா பழனி ஆண்டவர் திருமேனி போகர் சித்தரால நவபாஷணத்தால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமா மூலவர் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்து விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பழனியில் தரப்படக்கூடிய பஞ்சாமிர்தத்திற்கும் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கிறதுங்க. பச்சைமலை வாழைப்பழம், தேன், கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, பேரிச்சம்பழம் போன்ற 5 வகையான பொருட்களை சேர்த்து உருவாக்கப்படுறதுனால இதற்கு பஞ்சாமிர்தம் அப்படின்ற பெயர் வந்திருக்கிறது. மேற்கண்ட இந்த 5 மூலப்பொருட்களும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியவை. இந்த பொருட்களுடன் கூடுதல் சுவைக்காக நெய், ஏலக்காய் சேர்க்கப்படுதுங்க. குறிப்பா இதுல சேர்க்கப்படக்கூடிய வாழைப்பழமானது சிறிய அளவிலான விருப்பாட்சி வாழைப்பழங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுல நீர்ச்சத்து மிக குறைவாக இருக்கும். விருப்பாட்சி அப்படிங்கிறது பழனி மலையில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தின் பெயர். இங்கு வளர்க்கப்படும் இந்த வாழைப்பழங்களை பஞ்சாமிர்தத்துல சேர்க்கிறாங்க. அதே போல கொட்டை இல்லாத பேரிச்சம்பழம் இதுல சேர்க்கப்படுது. எந்தவித செயற்கை பொருட்களும் சேர்க்காம இயற்கை முறையில தயாரிக்கப்படுகிறது பழனி பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட சேர்க்கப்படுவது கிடையாது. இதனை உட்கொண்டா பக்தர்களின் நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கையாகும். இது பல மாதங்கள் கூட கெட்டு போகாமலும் இருக்குங்க. முதல்ல அதிக அளவுல தயாரிக்கப்பட்டு அதுல இருந்த ஒரு பகுதி தண்டாயுதபாணியின் சிலைக்கு அபிஷேகம் செய்ய எடுத்து செல்லப்படுகிறது. பிறகு அவை பெரிய பகுதியுடன் கலக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்படுது. மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் இடங்கள்ல நோய்க்கிருமிகள் தொற்று வாய்ப்புகள் உள்ளதால நோய்க்கிருமிகளிடமிருந்து தற்காத்து கொள்ளவே நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கவே இந்த பஞ்சாமிரதம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. தினமும் 2 ஸ்பூன் பஞ்சாமிரதம் சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய பெரக்டோஸ் அன்றைய தினத்துக்கு தேவையான செரோட்டோன் என்ற ஹார்மோனை சுரக்க செய்வதாக மருத்துவ ஆய்வுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செரோட்டோனின் அப்படிங்கிறது மகிழ்ச்சி உணர்வை தூண்டக்கூடிய ஹார்மோன் ஆகும். இத்தனை சிறப்புகள் மிகுந்த இந்த பஞ்சாமிரதம் அப்படிங்கிறது திரு ஆவினன்குடி என்று அழைக்கப்படும் பழனி பஞ்சாமிரதமானது உலக புகழ்பெற்றதாகவே விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அத்துடன் புவிசார் குறியீடும் இதற்கு வழங்கப்பட்டிருக்கிறதாகவே சொல்லலாம். பழனி தண்டாயுதபாணி கோவில்ல பக்தர்களுக்கு வழங்கப்படும் பஞ்சாமிரதம் வாழைப்பழம், வெல்லம், பசுனை, தேன், ஏலக்காய் ஆகிய இயற்கையான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. பல்வேறு நாடுகளில் இருந்து வரக்கூடிய முருகப்பெருமானினுடைய பக்தர்கள் இந்த பஞ்சாமிர்தத்தை பயபக்தியுடன் வாங்கி செல்கிறார்கள். உலக புகழ்பெற்ற பழனி பஞ்சாமிர்தத்திற்கு புவிசார் குறியீடும் வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக குறிப்பிட்ட பகுதியில் தயாரிக்கப்பட பொருட்களோ அல்லது விளைவிக்கப்படும் பொருட்களோ மகத்துவமும் தனித்துவமும் பெற்றிருக்குமாயின் அவற்றிற்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுறது வழக்கங்க. அந்த வகையில பழனி தண்டாயுதபாணி கோவில் பக்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பஞ்சாமிர்தம் தனி ருசி கொண்டது. இந்த பஞ்சாமிர்தம் வாழைப்பழம், வெல்லம், பசுனை, தேன், ஏலக்காய் ஆகிய இயற்கையான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுறதுனால கூடுதல் சுவைக்காக பேரிச்சம்பழம், கற்கண்டு உள்பட 5 பொருட்கள் சேர்க்கப்படுகிறது. பஞ்சாமிர்தம் திரவ நிலையில இருந்தாலும் இதுல ஒரு சொட்டு நீரும் கலப்பது கிடையாது. பல்வேறு நாடுகள்ல இருந்து வரக்கூடிய முருகன் பக்தர்கள் இந்த பஞ்சாமிர்தத்தை பயபக்தியுடன் வாங்கியும் செல்கிறார்கள். இத்தனை சிறப்புமிக்க பழனி பஞ்சாமிர்தத்திற்கு புவிசார் குறியீடு கேட்டு இந்திய புவிசார் குறியீடு ஆணையத்திடம் பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் நிர்வாகத்தினர் கடந்த 2016வது ஆண்டு விண்ணப்பித்திருக்காங்க. இதனை ஏற்று பஞ்சாமிர்தத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்படும் அப்படின்னு ஜியாகிரபிக்கல் இண்டர்கேஷன்ஸ் அமைப்பின் பதிவாளர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மதுரை மல்லிகை, ஈரோடு மஞ்சள், நீலகிரி தேயிலை உள்ளிட்ட பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வரிசையில 29வதாக பழனி பஞ்சாமிர்தம் இணைந்திருக்கிறது. இதன் மூலமா முதன்முறையாக தமிழக கோவில்களில் வழங்கப்படும் பிரசாதத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்ட பெருமையை பழனி முருகன் கோவிலுக்கு கிடைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி அபிஷேகத்திற்காக பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது வழங்கப்படுவதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க. பழனி முருகன் கோவிலில் அபிஷேக பஞ்சாமிர்தம் எவ்வித முன்னறிவிப்புமின்றி பார்த்தீங்க அப்படின்னா வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது பக்தர்களுக்காக வழங்கப்பட்டிருக்குது. அது சில நேரங்களில் பக்தர்கள் பணம் கொடுத்து வாங்குவதாகவும் இருக்காங்க. ஒரு சிலருக்கு பழனி பக்தர்களுக்கு இலவசமாகவும் இந்த பஞ்சாமிர்தம் வழங்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த பழனி முருகன் கோவிலில் வழங்கப்படக்கூடிய இந்த பஞ்சாமிர்தத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு சுவைகளோடு அந்த பஞ்சாமிர்தத்திற்கு அப்படின்னு ரசிகர்களும் இருக்காங்க, அந்த உணவை உண்பதற்காகவே அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் 3வது படை வீடாக திகழ்வது தான் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி. இந்த திருக்கோவில் அப்படிங்கிறது ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு திருத்தலமாகவே திகழ்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருத்தலத்துல கந்தபெருமான் ஆண்டிகோலத்துல தண்டாயுதபாணியாய் காட்சியளிக்கிறார். மூலஸ்தலத்துல இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் திருமேனி போகசித்தரால நவபாஷணத்தால உருவாக்கப்பட்டதுனால அதில் அபிஷேகம் செய்யக்கூடிய இந்த பழனி பஞ்சாமிர்தம் அப்படின்றதும் கூடுதல் சுவையோடு மருத்துவ குணங்கள் அதிகம் கிடைக்க கிடைக்கக்கூடியதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பஞ்சாமிர்தத்தை உண்பவர்கள் நோய் நீங்க பெறுகிறார்கள் அப்படின்னும் பல பக்தர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற முக்கியமான பரபரப்பான தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க இந்த மாதிரியான சுவாரஸ்யமான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொண்டு தங்களால் பலன் பெற முடியும்.